Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட பிப்ரவரி 27 நாளைக்கு எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. ஸோ இன்னைக்கு எபிசோட் எங்கே முடிஞ்சிருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, இவட்ட ஏதாவது கெட்ட பேர் வாங்கி கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கண்டிப்பாக வந்து இவளை வந்து நம்ம வந்து அடக்கி வைக்கலைன்னா நம்ம ஜெயிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி ராஜேஸ்வரி வந்து சொல்ல, கலையரசி வந்து அதான் கண்ணு முன்னாடியே இருக்குல்ல அதையே பண்ணிடுவோமே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னடா அப்படின்னு பார்த்தோம்னா, கணேஷும் அன்பு பேசிக்கிறத தப்பாக பரப்பிடலாம் ஊர் ஃபுல்லாக அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு தப்பான ரிலேஷனில் இருக்கிறாங்க. அதனால தான் வந்து கல்யாணம் ஆனாலும் வந்து அவங்க மாமா வந்து ஹெல்ப் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த ஒரு ஃபால்ஸ் அக்யூசேஷனை வந்து வைக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அதை வச்சு தான் வந்து இவங்க தப்பான ஒரு இதை கிரியேட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத. ஸோ இதை தாண்டி வந்து வேறு ஏதாவது நடக்குமா அப்படிங்கிறது தெரில. ஆனால் இது நடந்தாலும் வந்து இதை கதிர் நம்புவானானா கண்டிப்பாக மாட்டான் அப்படிங்கிறது தான். அவன் இதில் ஹெல்ப் பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரி தோணுது. என்னதான் அன்பு மேலே கோவம் இருந்தாலும் அவள் இப்படி ஒரு காரியத்தை பண்ண மாட்டா அப்படிங்கிறத நம்புவான் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அதை வச்சு ஹெல்ப் பண்ணுவான். இது அவங்க அம்மா பண்ணது தெரிஞ்சாலும் அது தப்பு அப்படிங்கிறத வந்து நிற்க போகிறான். ஏன் இப்படி ஒருத்தவங்களை வந்து நம்ம தப்புன்னு காமிச்சு நம்ம ஜெயிக்கணும், நம்ம நல்லதை பண்ணி ஜெயிக்கணும் அப்படிங்கிற வழியில் தான் இப்போதைக்கு கதிர் இருக்கான். அதையே பண்ணுறானா ஃபாலோ பண்ணுறானா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அன்புக்கு சப்போர்ட் பண்ணுவானா? இப்படி ஒரு தப்பான பேரை அன்புக்கு கொடுக்குறப்ப அவன் வந்து ஹெல்ப் பண்ணுவானா சப்போர்ட் பண்ணுவானா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு சப்போர்ட் பண்ணுவான் தான் நான் சொல்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.